கல்லூரியை முடிக்கிற பெண்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அப்பா அம்மா சொல்கிறாங்க, அம்மா கல்யாணம் பண்ணிக்கம்மா அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு ஒத்துக்குங்க. நோ டவுட், நீங்கள் வந்து மேலே படிக்கணும், அச்சீவ் பண்ணணும், நல்ல வேலைக்கு போகணும், உங்கள் சொந்த காலில் நிற்கணும், இதெல்லாம் உண்மை தான். ஆனால் இந்த சமூக காலங்கள் இன்றைக்கி உள்ள காலங்கள் மாறுது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க. ஜோதிடராக நாங்கள் நிறைய பேருக்கு எங்களால் சொல்ல முடியல. அதனால தான் இந்த மாதிரி யூடியூப்பில், டிவியில் எல்லாம் ஒரு சில விழிப்புணர்ச்சிகள் நம்ம கொடுக்குறோம். ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா எட்டு வயசு பத்து வயசில் கல்யாணம் பண்ணாங்க. அந்த மாதிரி இப்போ கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்னா அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி அது எந்த அளவுக்கு நெகட்டிவான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் அரசாங்கம் சொன்ன அந்த வயதுக்கு அப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணுறது உத்தமம் தானே. அதனால் அரசாங்கம் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. ரெண்டாவது, நல்லா தயவுசெய்து ஞாபகம் வச்சுங்க, நான் ஒரு ஜோதிடனாக சொல்ல, ஒரு குருவாக நான் உங்களை கேட்குறேன். எப்போ வேணாலும் நம்ம குழந்தை பெற்றுக்க முடியுமா? முப்பது வயதுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் பாதிக்குது, கர்ப்பப்பையில் சில பிரச்சனைகள் வருது, அதனால் குழந்தை பாக்கியம் தட்டுது. அதுக்கப்புறம் ஐவிஎஃப் ஐஓஎல்ல நம்ம குழந்தை பெற்றுக்கிறோம் அப்படின்னு இவ்வளவு சிரமப்பட்டு நீங்கள் ஒத்துக்கிறீங்க. ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்று நீங்கள் பெரியவங்கக்கிட்ட கொடுத்துட்டு தாராளமாக வேலைக்கு போங்க. நீங்கள் மேற்கொண்டு இன்னும் படிக்கிறது இருந்தால் படிங்க. எவ்வளவு சாதனை செய்யணுமோ தாராளமாக சாதனை செய்யுங்க. அது உங்களுக்கு சந்ததியும் இருக்குது, நல்ல கணவர் பாதுகாப்புக்கு இருக்கார், அப்பா அம்மா வந்து அவங்க இளமையிலேயே இருக்கும்போது உங்களுக்கு குழந்தைய வளர்த்து கொடுத்துருவாங்க. இப்படி பல விதத்தில் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பெற்ற குழந்தைய அப்பா அம்மா கிட்ட விட்டுட்டு வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளியூரோ நீங்கள் போய் ஜெயிக்கிறதுக்கும் நிறைய நேரம் உழைக்கிறதுக்கும் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல படிப்பும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான வசதி வாய்ப்பும் அவங்களுக்கு நீங்கள் படிப்பு சொல்லி கொடுக்குற மாதிரியும் இந்த சூழ்நிலை அமையும் இல்லைங்களா? நீங்கள் இருபத்தெட்டு வயசில் கல்யாணம் பண்ணிக்கும்போது மாப்பிள்ளை முப்பத்தோரு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு, அதுக்கு பிறகு முப்பது வயசில் குழந்தை பெற்றுக்கும்போது உயிரணுக்கள் இன்றைக்கி இருக்கிற சமூக சூழ்நிலையில் எல்லாமே இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு முடியல. அப்போ செயற்கையாக நம்ம போகும்போது சில தடைகள் தடங்கல்கள், ஒரு சில பேருக்கு ஐவிஎஃப் கூட ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அப்போ யோசனை பண்ணி பாருங்கள், நல்ல வாழ்க்கையை நம்ம இழந்துடுறோம். தயவு செஞ்சு ஒரு குருவாக நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், காலத்தே பயிர் செய். அதை ஞாபகம் வச்சுங்க. ஜெயிக்கலாம். எங்கே போக போகுது? அமெரிக்கா அங்கே தான் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் வேலைக்கு போகலாம், ஜெயிக்கலாம். ஆனால் நல்ல சந்ததிகள், வம்சங்களை உருவாக்குங்கள். நல்ல இந்தியாவை நாம் படைப்போம். SUBSCRIBE பண்ணிட்டீங்க.